mgrtv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட Arappor Jayaraman இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
spvelumani அவர்கள் மீது ஊழல் வழக்கு பாய்ந்திருக்கிறது. ரெண்டு நாளாக தான் பெரிய நியூஸ். அதுக்கு ஒரு முக்கிய துருப்பா நீங்களும் இருந்திருக்கீங்க. வழக்கினுடைய பின்னணியை பத்தி சொல்லுங்க.
இந்த புகார் லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்து நம்ம இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்தோம். இந்த ஊழலுடைய ஒரு சாராம்சம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த காலகட்டத்தில் பல டெண்டர்கள் வந்து எல்லா டெண்டர்களுமே ஃபிக்ஸிங் டெண்டர்களாக, அதாவது என்னன்னா ஒவ்வொரு டெண்டரும் இரண்டு பேர் தான் போட்டி போட முடியும். அந்த இரண்டு பேரில் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மாநகராட்சியில் நடந்தது. இதில் வந்து ரொம்ப முக்கியமாக இரண்டாயிரத்தி பதினெட்டுல சாலை போடுவதற்காகவும், அதே மாதிரி மழைநீர் வடிகால் missing link storm water drain, அதாவது என்னன்னா எங்கெல்லாம் மழைநீர் வடிகால் இணைப்பு இல்லையோ அந்த இணைப்பை எல்லாம் நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு இந்த இரண்டிற்கும் ஒப்பந்தங்கள் போடப்படுகிறது. அது நடக்குது, கொடுக்குறாங்க. இந்த ஒப்பந்தங்கள்ல தான் எப்படி வந்து இந்த ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் நம்ம நவம்பர் ஒன்னாம் ஒன்றாம் தேதி கொடுத்தோம். இதுல என்ன நம்ம ரொம்ப முக்கியமாக கொடுத்த புகார் அப்படின்னா, நம்பர் ஒன், இந்த ஊழல்ல வந்து பல ஒப்பந்தங்கள்ல எப்படி அவங்களுக்குள்ளாகவே கூட்டு சதி செஞ்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு குருமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய மனைவி வந்து ஜி கௌரி குருமூர்த்தி, கௌரி குருமூர்த்தின்னு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போட்டி போடுறாங்க ஒப்பந்தத்தில். ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஹஸ்பண்ட் வின் பண்றாரு. இன்னொரு ஒப்பந்தத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியே போட்டி போடுவாங்க. ஒரு பக்கம் தாமஸ் ஐயாதுரை, இன்னொன்னுல ஆர்டிஐன்னு இருக்கும். ஆர்டிஐ யாருன்னா ஆர் தாமஸ் ஐயாதுரை, அவரே அவருடைய நிறுவனமே இன்னொரு பேர்ல.
ம்
அப்போ இந்த மாதிரி எப்படி அவர்களுக்குள்ளாரவே போட்டி போட்டு கோடிக்கணக்கான ரூபாய், உதாரணத்துக்கு இப்போ இந்த ஜிஜி குருமூர்த்தி வந்து அந்த இரண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து பதினெட்டு காலகட்டத்தில் மட்டுமே இருநூத்தி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தம் இந்த மாதிரி வின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எல்லா ஒப்பந்தங்கள்லையும் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போட்டி போட்டிருப்பாங்க. அப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் அவங்க வந்து இந்த இஎம்டி மிஷினரி சர்டிஃபிகேட், ஈவன் online டெண்டர்னு சொன்னா கூட இதெல்லாம் நேரில் போய் கொடுக்கணும், நேரில் போய் வாங்கணும். ஒரு சர்டிஃபிகேட் இன்ஜினியர் கொடுத்தா தான் போட்டி போட முடியும். அப்போ யாருக்கு அந்த டெண்டர் கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க போட்டி போட முடியுன்ற ஒரு நிலைப்பாடு.
ம்
இது டெண்டர் முறையில். அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இதுல இழப்பு, இப்போ மக்களுக்கு என்ன இழப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு மிகப்பெரிய இழப்பு எப்படி ரெண்டு விதமான இழப்பு ஏற்படுது. ஒன்று வந்து எக்கனாமிக் லாஸ், பொருளாதார ரீதியாக நம்ம மாநகராட்சிக்கு இழப்பு ஏற்படுவது.
ம்
இன்னொன்று நேரடியாக மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இழப்பு.
சாலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சாலை மேல சாலை போடுவதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, சாலை மேல போயிடும், வீடு கீழே வரும்.
ஆமா.
அப்போ மழை தண்ணி வந்தா நேரா வீட்டுக்குள்ள தண்ணி வரும். இப்போ இது இது இதற்கு பின் ஒரு மிகப்பெரிய ஊழல் இருக்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம். இதை எப்படி பண்ற பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த தோன்றத்துக்கு டெண்டர்ல கொடுக்கப்படுது.
ம்.
ஆனா அந்த தோண்டாமலேயே அவங்க சாலை மேல சாலை போடுறாங்க.
மேல போட்டுறாங்க. ம்.
இதன் மூலமாக எப்படி ஒரு ஊழல் அரங்கேறியது? அப்ப இதன் மூலமாக ஒரு சந்தை மதிப்பை விட மிக அதிகமாக அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க? அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த மேல போடுற தாரை மட்டும் இரண்டு மடங்கு கொட்டேஷன் கொடுப்பாங்க.
ஓகே.
ஆனா தோன்றதுக்கு கொட்டேஷன் ரொம்ப கம்மியா கொடுப்பாங்க. ஏன்னா அதை பண்ணவே போறது இல்லைன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ சராசரியா சந்தை மதிப்புக்கு இருக்கிற மாதிரி தெரியும் டெண்டரு. ஆனா இவன்ச்சுவலா அவங்க கடைசியில போடும் பொழுது வெறும் தாரை மட்டும் போட்டுட்டு சந்தை மதிப்பை விட ரெட்டிப்பு மடங்குல அவங்க கொட்டேஷன் கொடுத்த வேலைகளை மட்டும் பண்ணிட்டு ரெண்டு மடங்கு லாபம் பார்த்துட்டு போறதுக்கான ஆதாரங்களை நம்ம எடுத்து இதுல வெளியே கொண்டு வந்தோம். அப்போ இதனால எப்படி மக்களுக்கு பாதிப்பு? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் மிஸ்ஸிங் லிங்க்னு சொல்லி நீங்க மிஸ்ஸிங் லிங்கை இணைக்காம நிறைய இடங்கள்ல நல்ல ஸ்டாம் வாட்டர் ட்ரைனையை உடச்சு போட்டாங்க. அதற்கான ஆதாரங்களை நம்ம இணைச்சோம். அது மட்டும் இல்லாமல் அதில் ரெடிமிக்ஸ் கான்கிரீட்னு ஒரு ஐட்டம். இப்போ நீங்கள் கான்கிரீட் சாலையாக இருக்கட்டும், மழைநீர் வடிகாலாக இருக்கட்டும், நீங்கள் அந்த சுற்றுற வண்டி பார்த்துருப்பீங்க, அப்படியே அந்த கான்கிரீட் வந்து சுற்றி கொண்டு வந்து போடுவாங்க இல்லையா, அது பேர் அந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட். இந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டில் தான் ஒரு முக்கியமான வேலை செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஞாபகம், ஆற்று மணல் தட்டுப்பாடு.
ம்.
ஆற்று மணல் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய நேரத்தில் ஆற்று மணல் பேன் பண்ணியிருந்தாங்க கோர்ட்டு, தட்டுப்பாடு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டெண்டரில் ஆற்று மணல் வைத்து நீங்கள் போடணும்னு டெண்டரில் போடுறாங்க. எஸ்டிமேட் போடுறது ஆற்று மணலை வச்சு எஸ்டிமேட் போடுறாங்க. பேமெண்ட் கொடுக்கறது ஆற்று மணல் வச்சு பேமெண்ட் கொடுக்குறாங்க ரேட்டுக்கு. ஆனால் போடுறது எம்சாண்டு. எம்சாண்டு ஒரு கியூபிக் ஃபீட் ஐம்பது ரூபாய், ஆற்று மணல் ஒரு கியூபிக் ஃபீட் நூற்றி இருபது ரூபாய். அப்போ நீங்க அப்போ டெண்டர் நீங்க என்ன பண்ணலாம், எம்சாண்டு போடுறது தப்பு கிடையாது, ஏன்னா எம்சாண்டு தான் கிடைக்கும். அப்போ எம்சாண்டு போடுறீங்கன்னா எம்சாண்டுக்கு டெண்டர் போடணும், எம்சாண்டுக்கு கொட்டேஷன் கொடுக்கணும், எம்சாண்டுக்கு நீங்க பேமெண்ட் கொடுக்கணும்.
ம். ம். அதுக்கு உண்டான கொட்டேஷன் கொடுக்கணும்.
இது எல்லாமே எம்சாண்டா இருந்தால் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனா போடுறது நீங்க நூத்தி இருபது ரூபாய்க்கான நான் பணத்தை கொடுக்குறேன், ஆனா நீ ஐம்பது ரூபாய்க்காக போடு அப்படின்னா நாங்கள் அந்த ஒரு ஒரு இடத்துலலாம் அந்த ஃபுட்பாத்தை எடுத்து சாம்பிள் நாங்களே டெஸ்டிங் கொடுத்து ப்ரைவேட்ல இதுக்குள்ள எம்சாண்டு தான் இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணி அப்படியெல்லாம் கொடுத்தோம்.
ம்.
அப்போ எப்படி இந்த ஊழல் இதன் மூலமாக இப்போ ஐயாயிரம் ரூபாய் ஒரு கன மீட்டர் கியூபிக் மீட்டர் அந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட், அந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட் உள்ளதான் இந்த மண்ணு இருக்கு.
ம்.
ஸோ ஐயாயிரம் ரூபாய் ஒரு கன மீட்டர் அப்படின்னு சொன்னா இவங்க பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஒரு கனமீட்டருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு கனமீட்டருக்கே, ஒரு கியூபிக் மீட்டருக்கே சொல்றேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கான்ட்ராக்டும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கியூபிக் மீட்டர்ல கொடுக்கப்படுது. இந்த மாதிரி எழுபத்தி மூணு டெண்டர்கள் மழைநீர் வடிகாலில், நாற்பத்தாறு டெண்டர்கள் சாலைகளில், கிட்டத்தட்ட இந்த நூறு நூற்றி பத்துக்கும் மேற்பட்ட டெண்டர்களில் தான் இந்த இழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம்.
அதை தான் இப்பொழுது ஆய்வு பண்ணி ஆமாம் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. இப்போ இதில் எங்க மினிஸ்டர் எங்க வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒப்பந்தங்கள்லாம் எப்படி செட்டிங் பண்றாங்கன்னா, மினிஸ்டர் வீட்லேயே உட்காந்து அவருடைய ரோஜா இல்லம் அபிஷியல் ரெசிடென்ஸ்ல அவருடைய கூடவே இருப்பார் எப்பவுமே சந்திரசேகர்னு ஒருத்தர், கேசிபி சந்திரசேகர்னு, கேசிபி இன்ஃப்ரான்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்கு.
ம்.
அந்த கேசிபி இன்ஃப்ரா சந்திரசேகர் தான் இவருக்கு ரைட் ஹேண்ட் மேன் மாதிரி.
ம்.
அவர் தான் வந்து அவர் வீட்லேயே, velumani அவர் வீட்லேயே உட்காந்து அதிகாரிகள்லாம் சீஃப் இன்ஜினியர், சூப்பரண்டன்ட் இன்ஜினியர்லாம் அங்கே வருவாங்க.
ம்.
அங்கே உட்காந்து பேசி யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிற ஃபிக்ஸிங் பண்ணுறது அங்கே தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒப்பந்ததாரர்களே லெட்டர் அனுப்பிச்சாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்லாம். ஸோ அந்த அது வழியாகத்தான் இந்த டெண்டர்கள் யாருக்கு போகணும்னு ஃபிக்ஸிங் செய்யப்பட்டு அவங்க மட்டும் போட்டி போட்டு அவர்களுக்கு மட்டும் டெண்டர் கடைசியில் போய் சந்தை மதிப்போட இப்போ போட்டி அளவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, யார் வேணா போட்டி போடலான்னு என்ன ஆகும்? இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுல நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இப்போ ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டா ஐயாயிரம் ரூபாய் தான் எனக்கு கிடைக்குது, அப்போ ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது, நான் பத்து பர்சன்ட் நான் என் லாபத்தை வச்சுக்கிட்டு நான் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் கொட்டேஷன் கொடுக்குறேன். இப்படி கொட்டேஷன் கொடுத்து அவங்க எடுப்பாங்க. கரெக்டுங்களா? அவங்களுக்கான லாபமும் வேணும், காஸ்ட்டு என்னங்கிறத பார்த்து கொட்டேஷன் கொடுத்து எடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நேர்மையான பிஸ்னஸ் ஆட்கள் யாரையும் உள்ள விடாம நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் ஃபிக்ஸிங் பண்ணிக்கிறீங்க. ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபா கொட்டேஷன் கொடுப்பாரு, இன்னொருத்தர் பதினோராயிரம் ரூபா கொட்டேஷன் கொடுப்பாரு. அப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இவர் கொடுத்திருக்கிறார், இவருக்கு நாங்கள் டெண்டர் கொடுக்கணும்னு கொடுத்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய மோசடி.
ம். ம். ம்.
இதனால நேரடியாக நம்மளுடைய வரி பணம் தான் இழப்பு ஏற்படுது. ஸோ இந்த ஊழலை தான் நம்ம வந்து அப்பொழுது இந்த ஆதாரங்களோட லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட கொடுத்துருந்தோம்.
ம். ம்.
அப்புறம் அது ஒரு பெரிய சட்ட போராட்டம். நீ ஆமாம், அதில் என்ன ஆச்சுன்னா சட்ட போராட்டம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வழக்கு பதிவு பண்ணோம்.
இது பல வருஷம் ஆச்சே கொடுத்து. ம்.
இன்ஃபேக்ட் நான் இந்த புகார் கொடுத்து கொஞ்ச நாளில் இந்த ஒப்பந்தங்களில் சொன்ன ஒரு பத்து கான்ட்ராக்டர் கிட்ட என் மேலே வந்து மான நஷ்ட வழக்கெல்லாம் போட்டாங்க.
ம்.
ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கேட்டு மான நஷ்ட வழக்கு போட்டது அறப்பூர் மேலேயும் என் மேலேயும். அதை வந்து நாங்கள் சட்ட ரீதியாக ஃபைட் பண்ணி வின் பண்ணுறது. அப்புறம் நாங்கள் வந்து இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் எழுப்பினதுக்காக தொடர்ந்து எங்கள் மேலே எஃப்ஐஆர் பல பொய் வழக்குகள் போடப்பட்டது.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு பதிமூணு எஃப்ஐஆர்கள் வரிசையாக போடப்பட்டது. அதை எதிர்கொண்டு அதையெல்லாம் இன்னைக்கு குவாஷ் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி இன்ஃபேக்ட் இந்த விஷயத்துக்கே, இந்த ஆற்று மணல் எம்சாண்டு விஷயத்தை நான் சொன்னதுக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு அதிகாரிகள் வந்து கமிஷனர் ஆஃபீஸ், போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் புகார் கொடுத்தாங்களாம்.
ம்.
அதில் ஒருத்தர் பேரில் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த உடனே வேற வழி இல்லாமல் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அப்போ ஒரு எஃப்ஐஆர் நான் வந்து வதந்தி பரப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு எஃப்ஐஆர் என் மேலே போட்டாங்க.
ம்.
போட்டு அதற்கு பிறகு அதை நாங்கள் நீதிமன்றத்தில் போய் ரத்து பண்ணோம், குவாஷ் பண்ணோம். அந்த மாதிரி இந்த ஒரு பக்கம் இந்த மாதிரி அழுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் இதில் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் வந்து ஆரம்ப கட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையினோன்னா, நீங்கள் ஆரம்ப கட்ட விசாரணையில் கடைசியில் என்ன பண்ணுறீங்கிறத எங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேற ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்னை கோவை மாநகராட்சியில் இதே போல முன்னாள் அமைச்சர் velumani யோட கூட்டாளிகளுக்கு எப்படி டெண்டர்கள் போச்சுன்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர் பதிவாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அது வேற ஒரு புகார், நம்மளோட புகார்ல அதெல்லாம் இப்போ குற்றப்பத்திரிகை ஸ்டேஜில் இருக்கு. இப்போ இந்த புகார், அந்த புகாரில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த அப்போ ஏடிஎம்கே காலகட்டத்தில் அதை எப்படியாவது மூடிடணும்னு சொல்லி மூடினாங்க. நீதிமன்றத்துக்கே தெரியாம மூடினாங்க, நீதிமன்றத்தையே ஒரு மாதிரி ஏமாத்தி மூடினாங்க. அது நீதிமன்றத்துக்கு தெரிஞ்சோன்னு ரொம்ப டென்ஷன் ஆகி அப்போ இந்த வழக்கு வரும்போது சொன்னாங்க, அந்த இதில் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து என்ன ஆரம்பக்கட்ட விசாரணை பண்ணுறீங்களோ முடிச்சோன்னே எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க, நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கிறீங்கன்னு, அப்புறம் ப்ரொசீட் பண்ணலாம் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்களுடைய சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் மூடிடலாம் முடியாது அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் அது கொரோனா வந்தது, கொரோனா காலகட்டம் ஓடிச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நம்ம அந்த கேஸ் கொண்டு வரவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீதிமன்றம் மன்றம் வந்து அந்த கேஸ் எல்லாம் எடுத்து இது பண்ணும்பொழுது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீதிமன்றம் ஆரம்பகட்ட விசாரணையோட அறிக்கையை பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க, you can proceed, அடுத்தது நீங்கள் சட்ட ரீதியாக என்ன முடிவு பண்ணியிருக்கிறீங்களோ இந்த ஆரம்பகட்ட விசாரணையில் அதுபடி ப்ரொசீட் பண்ணுங்கன்னாங்க. ஆரம்பகட்ட விசாரணை எப்படி எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னனுமதி வாங்குறதுக்கு அரசாங்கத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு வருடம் நாங்கள் மூன்று மாதங்கள், கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் இந்த ஒப்புதல் கொடுப்பதற்காக இந்த அதிகாரிகளுக்கு. ஸோ அதுக்கே இந்த பதினைந்து மாதங்கள். ஏன்னா
ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அதிமுக மேல ஒரு குற்றச்சாட்டுனா லட்டு கிடைச்ச மாதிரி திமுகவுக்கு.
அதற்கு காரணம் என்னன்னா, இந்த ஊழல் நடக்கும்போது மாநகராட்சியுடைய ஆணையர் கார்த்திகேயன் ஐஏஎஸ்,
ஓகே,
அவர் தான் இப்போ municipal administration and water supplies நகராட்சி நிர்வாகத்துறையுடைய செக்ரட்டரி. லஞ்ச ஒழிப்புத்துறை அனுமதி வாங்கணும்னா நகராட்சி நிர்வாகத்துறை, கார்பரேஷன் வந்து நகராட்சி நிர்வாகத்துறை கீழே வரதுனால அந்த செக்ரட்டரிக்கு தான் அனுப்பணும். கார்த்திகேயன் அவர்கள் ஆணையராக இருந்தபோது அந்த துறையில் நடந்த ஊழல் மீது அவரிடமே ஃபைல் அமைச்சு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்போ அவர் அவருக்கு கீழே இருந்த டெப்டி கமிஷனருக்கு கோவிந்தராவ்னு இப்போ உள்ளுக்குள்ள எஃப்ஐஆர்ல கூட நேம் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல, இதுல அரசியல் ரீதியா எதுவும் இன்வால்வ் ஆக ஆக மாட்டாங்களா?
அரசியல் அரசியல் ரீதியாவும் இது இருக்கு. எப்படின்னா, ஒரு பக்கம் இப்ப இந்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து அவருக்கு கீழே வேலை செஞ்ச ஐஏஎஸ் அதிகாரி இவரே காப்பாத்துறாரு கார்த்திகேயன், சக ஐஏஎஸ் ஆபீசரை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த வெள்ளம்லாம் வரும்பொழுது போய் பார்த்துட்டு ஸ்மார்ட் சிட்டில நிறைய ஊழல் நடந்திருக்கு, நான் சும்மா விட மாட்டேன் யாராக இருந்தாலும் அப்படி இப்படின்லாம் சொல்லி டைலாக்லாம் விட்டாரு. நான் தாவிடார் குழு அமைக்கிறேன்னாரு. அந்த குழு அமைச்சு அந்த அறிக்கை சப்மிட் பண்ணி அந்த அறிக்கையும் கார்த்திகேயன் ஐஏஎஸ் கிட்ட தான் மாட்டிட்டு இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியாக இருந்தபோது இந்த ஊழலின் மீது கார்த்திகேயன் ஐஏஎஸ் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு அறிக்கை கொடுத்தாரு. இப்போ அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. நீங்க முதலமைச்சர் இருந்த கார்த்திகேயன் ஐஏஎஸ் நீங்க வேற எந்த துறையில வேணாலும் போடலாம். ஆனா இந்த ஊழலுக்கே காப்பாத்திக்கோங்கன்ற மாதிரி இந்த துறையிலே கொண்டு வந்து போட வேண்டிய அவசியம் என்ன?
அதிகாரம் அவருக்கு தெரியாதா? இப்போ அவர் தான் சொல்லியிருக்கிறார் ஸ்மார்ட் சிட்டியில் நடவடிக்கை. எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? இப்போ அவரையே கொண்டு வந்து நீங்க இங்க வச்சீங்கன்னா நீங்களே உங்க உங்க துறையில நடந்த ஊழல்களை நீங்களே காப்பாத்திக்கோங்கன்னு சொல்ற மாதிரி தானே அது. இப்ப அதை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்கிறார். அதனாலதான் இவ்வளவு பெரிய தாமதம். ஒன்று, ரெண்டாவது
பொருத்தி பார்க்க முடியுமா? அவங்களுக்கு என்ன அவசியம் தி அதிமுகவை காப்பாத்தணும்னு? இந்த அரசியல் ரீதியா அவங்களுக்கு தான் ஒரு
அதிகாரிகளை இப்ப அந்த அதிகாரியை காப்பாத்துறது மூலம் கார்த்திகேயன் ஐஏஎஸ் வந்து
இல்ல சிஎம் அப்படி நினைக்க மாட்டார்ல. சிஎம் நீங்க போய் காப்பாத்துங்கன்னு அவரு போடணும்னு அவசியம் இல்லல்ல.
கார்த்திகேயன் ஐஏஎஸ் ஏன் கீ பொசிஷன்ல வச்சிருக்கிறாரு? அப்போ நீங்க சொல்லுங்க, கார்த்திகேயன் ஐஏஎஸ் காப்பாற்ற அவருக்கு velumani யை காப்பாத்துறதுக்கு வேணா நிர்பந்தம் இல்லாம இருக்கலாம். பட் கார்த்திகேயன் ஐஏஎஸ் காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று சொன்ன ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்காம அவருக்கு கீ பொசிஷனா இந்த ஆட்சியில கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, அப்போ அப்ப என்ன அர்த்தம்? அவரு அந்த ஆட்சியில இருக்கும்போது அவர் துறையில நல்லா ஊழல்லாம் நடந்திருக்கு, அப்ப அதே மாதிரி இப்போ பண்ணணுங்கிறதுக்காகவா பண்றாரு? இதான் கேள்வி. இப்போ நீங்க அப்படி பண்ணலன்னா ஏன் அந்த துறையில் அவரை இப்போ இவ்வளவு பெரிய தாமதம்? நான் என்ன கேட்கிறேன், லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த நாலு மாசத்துல ஜீரோ எஃப்ஐஆர், ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணல. லஞ்ச ஒழிப்புத்துறை நீ எஃப்ஐஆரே பதிவு செய்ய வேணாம்னு சொல்லி வேற யார் சொல்ல முடியும்? ஒரு ஏடிஜிபி லெவல்ல இருக்கக்கூடிய டி லஞ்ச ஒழிப்புத்துறையை எஃப்ஐஆரே பதிவு செய்யாதீங்க அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் யாரால கொடுக்க முடியும்? முதலமைச்சரை தவிர. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப முதலமைச்சர் ஓ இல்ல சீஃப் செக்ரட்டரி அளவுல இருந்தோ அந்த ஒரு இது போயிருந்தாதான். சீஃப் செக்ரட்டரி ஜென்ரலா முதலமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமலாம் இப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை வேலையே செய்ய மாட்டாங்க. நீங்க இந்த நாலு மாசத்துல சென்னை டிவிஏசியில முதல் எஃப்ஐஆர் இது. நம்ம வந்து காப்பி தூள்லாம் அனுப்புற போராட்டம்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு. நீங்க பாருங்க, வேக்கப் டிவிஏசின்னு சொல்லி இந்த இப்போ ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நம்ம காப்பி தூள் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு. நீங்க எழுந்துருங்க, ஏன் எஃப்ஐஆரே பதிவு பண்ணாம இருக்கீங்க? இந்த மாதிரி முப்பது புகார்கள் இருக்கிறது. இவங்க எஃப்ஐஆரே பதிவு பண்ணாம இதுல மட்டும் கிடையாது, எவ்வளவோ புகார்கள். நீங்க கேபி பார்க் எடுத்துக்கோங்களேன், எவ்வளவு தட்னா கீழே விழுது. ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மணல், பதினஞ்சு மூட்டை மணல் கடந்திருக்கிறாங்க அந்த பிஎஸ்டிங்கிற நிறுவனம். அப்போ அவ்வளவு தெளிவா ஆதாரங்கள் இருக்கு. இவங்க போய் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க, அமைச்சர் சேகர் பாபு, தாமோ அன்பரசன்லாம் அங்கே நின்றுட்டு ஐஐடி அறிக்கை வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. நாங்கள் அந்த ஐஐடி கியூப் அறிக்கையை எடுத்து பார்த்து அதுல ஆமா எழுபத்தாறு சாம்பிள் எடுத்து தொண்ணூறு பர்சன்ட் சாம்பிள்ல ஃபெயில் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அஞ்சு மூட்டை மணல்னா பதினஞ்சு மூட்டை மணல் வரைக்கும் கலந்துருக்கிறாங்கன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. அப்போ அவங்க மேல எஃப்ஐஆர் போடணுமா இல்லையா? நாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையில புகார் கொடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆரம்ப கட்ட விசாரணை முடிச்சு அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டா இன்னி வரைக்கும் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. பஸ் ஷெல்டர்ல ஒரு நடந்த மிகப்பெரிய ஊழலுக்கு பர்மிஷன் கொடுக்கல. இந்த மாதிரி பல ஊழல்களுக்கு இன்னும் பஸ் ஷெல்டருக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஆனா ஒரு ஓரல் ஆர்டர் போட்டு வச்சிருக்காங்களா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு, நீங்க வந்து எஃப்ஐஆர் போடாதீங்கன்னு. அப்ப இந்த மாதிரி பல விதமான வேலைகளை தொடர்ந்து ஏன் செய்யறாங்க? ஏன்னா எதர் அதுல இருக்கிற அதிகாரிகளை காப்பாற்றணுங்கிறது எண்ணம் இல்லை, அந்த கான்ட்ராக்டர்களை. இப்போ கிறிஸ்டி ரேஷன் ஊழல்னு அந்த கிறிஸ்டி நிறுவனம் மிகப்பெரிய அளவில் ரேஷன் துறையெல்லாம் மிக ஏழ்மையில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறது.
பருப்பு, பாமாயில், சர்க்கரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்றாங்க.
ம்.
அந்த ஊழலை தடுத்து நிற்பாட்டணும் அந்த டெண்டர் கண்டிஷனெல்லாம் மாத்தி. ஆனால் இன்று வரை அந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் பண்ணலை. அந்த நிறுவனங்களை இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த எஃப்ஐஆர் மூன்று வருடமா விரிவான விசாரணை லஞ்ச ஒழிப்புத்துறை இழுத்தடிப்பு செஞ்சுக்கிட்டே வராங்க. அவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு. நீதிமன்றம் போய் நீதிமன்றம் ஆறு மாசம் அவகாசம் கொடுத்தது, அப்பயும் அதுக்குள்ளேயும் முடிக்காம பத்து மாசம் ஆயிடுச்சு. ஸோ அது மாதிரி தொடர்ந்து வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இயங்கவே கூடாதுங்கிற ஒரு நிலைக்கு இன்னைக்கு அதற்கு அதை கொண்டு வந்ததற்கான கொண்டு வந்ததற்கான ஒரே காரணம் வந்து நான் முதலமைச்சரை தான் நான் பிளேம் பண்ணுவேன்.
ம். இப்போ இது நிரூபிக்கப்பட்டால் என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு velumani அவர்களுக்கு?
இது நிரூபிக்கப்பட்டால் நான்கு வருடங்கள் முதல் சட்டப்படி இது இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, தேர்ட்டீன் டூ இவங்க போட்டிருக்கிற செக்ஷன்லாம் நான்கு வருடங்கள்லேருந்து பத்து வருடங்கள் வரை தண்டனைக்குரிய காலங்கள் இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ அதனால வந்து இது அடுத்தது அவங்க குற்றப்பத்திரிகை விரைவாக துரிதமாக ஃபைல் பண்ணணும், நீதிமன்ற விசாரணையை துரிதமாக்கணும். அது எல்லாம் நடந்து சரியாக இவர்கள் ஆதாரங்களை பிரசன்ட் பண்ணா அது எவ்வளோ வருடங்கள் ஆக்குவாங்களா?
ம். இன்னொரு ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகுமோ? இப்பதான் பார்க்க.
அதான் சொல்ல, ஒரு இது வந்து மகிழ்ச்சி சந்தோஷப்படுறதா இல்லை வேதனைப்படுறதா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா ஆறு வருடங்கள் ஒரு எஃப்ஐஆருக்கே அது இருக்கு.
ம்.
இந்த ஒரு எஃப்ஐஆர் வருவதற்கு முன்பாக நான் முப்பது வழக்கு ஃபேஸ் பண்ணியிருக்கேன்
ம்.
இல்லையா?
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம வந்து மக்களாகிய நாம கேள்வி கேட்கணும். தொடர்ந்து ஊழல்களை இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனைனா எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ கேட்பதற்கு தயாராக இல்லை.
ம்.
அதிமுக ஊழலை திமுக கேட்பதற்கு தயாராக இல்லை, திமுக ஊழல்களை அதிமுக கேட்பதற்கு தயாராக இல்லை. இப்ப சமீபத்தில் நம்ம நிறைய திமுக ஊழல்களை வெளியிட்டு இருக்கிறோம், அதற்கு புகார் கொடுத்திருக்கிறோம். இதை பற்றி அதிமுக இன்று வரை ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கல.
ம்.
அப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒருவருக்கு ஒருவர் அவர்கள் ஊழல்களை காப்பாற்றிக் கொள்வதில் ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது யார் இப்ப இந்த கேள்விகளை கேட்பா? நடக்கக்கூடிய லஞ்ச ஊழல்களை எதிர்த்து மக்கள் தான் கேட்கணும். அப்போ மக்கள் தொடர்ந்து கேட்பதன் மூலமாகத்தான் ஏதோ இந்த மாதிரி அடுத்தடுத்த நகர்வுகளாவது நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். இப்ப edappadi palaniswami மேல எதுவும் கேஸ் இப்போ நல்லா ஸ்டேஜ்ல இருக்குங்களா? ரன்னிங் ஸ்டேஜ்ல?
இல்லை, அவரை பற்றி நான் பேசக்கூடாது, ஒரு நீதிமன்ற ஸ்டே இருக்கு, அதனால நான் வந்து அதை பற்றி பேச முடியாது.
ம். மற்ற முன்னாள் அமைச்சர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் மீது வழக்கு இருக்கு, இன்னும் சில அமைச்சர்கள் மீதும் இருக்கு. அதெல்லாம் என்ன ஸ்டேஜ்ல இருக்கு?
சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுத்த வரைக்கும் குட்கா வழக்கு இப்போ சார்ஜ் ஷீட் அவங்க ஃபைல் பண்ணி இப்போ நீதிமன்ற விசாரணை துவங்கி இருக்கிறது அந்த வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா.
ம்.
அதே மாதிரி மின்சார வாரியத்தில் நடந்த ஊழல்கள், நீங்கள் வந்து அதானியுடைய நிலக்கரி இறக்குமதி ஊழலாக இருக்கட்டும், இப்பொழுது தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்கிய ஊழல்களாக இருக்கட்டும், இது போன்ற ஊழல்கள் எல்லாம் இன்னும் எஃப்ஐஆர் ஸ்டேஜுக்கே அவங்க எஃப்ஐஆருக்கு கேட்டும் கூட இன்னும் வரலை.
ம். எஃப்ஐஆர் கேஸே போடல.
இன்னும் என்கொயரி என்கொயரிங்கிற பேர்லேயே பல ஆண்டு காலமாக இழுத்தடிப்பு செஞ்சுட்டு வரக்கூடிய நிகழ்வுகள் தான் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த ரேஷன் ஊழல் தான் அங்கே அப்பொழுது காமராஜ் தான் அமைச்சராக இருந்தார். ஆனால் இன்று வரை எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் அதுவும் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வருகிறது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பல வழக்குகளில் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வருகிறது.
நீங்க அதிமுக காலத்துலயும் இதெல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்ப இவங்க dmk மேல அந்த ஆக்ஷன் எடுக்கிறதுல ரொம்ப துரிதமா இருந்தாங்களா, இல்ல இதே மாதிரிதான் அவங்களும் அப்ப இருந்தாங்களா?
<laughs> இதே மாதிரி தான் இருந்தார். அதனால அதனால தானே இன்னைக்கு அந்த திமுக வழக்குகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆண்டு காலம் இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டு பேருக்கும் ஒரு
பத்தாண்டு காலம் இருந்தது அவங்களுக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பல வழக்குகள் இன்னைக்கு திமுக ஆட்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் ரெண்டாயிரத்தி பத் பதினொன்று அப்போவே போடப்பட்ட வழக்குகள், பத்து பதினொன்று எவ்வளவு வருடங்களாக இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வருகிறது.
ம். ம்.
ஸோ அதனால I think மா மாறி மாறி இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம். கொள்கை நிலைப்பாட்டுல க எதிர் எதிர் நிலையில இருந்தாலும் இதுல ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருந்திருக்கு.
கொள்கையே ஊழல் தான்,
<laughs>
மிச்சதெல்லாம் செகண்டரி. மிச்சதெல்லாம் இப்போ சமூக நீதி என்று கொள்கை அப்படின்னு திமுக சொல்றாங்க. கேபி பார்க்ல மிக ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்கள் அங்க தட்னா சி எந்த நேரத்துல நீங்க சவரியே நான் தொடாம வாழணும்.
ம்.
இப்ப நான் பெரும்பாக்கம் கூட போயிருந்தேன், அங்கேயும் அதே நிலைமை தான். தட்னா சவுத்துல இருந்து அப்படியே உதிரும்.
ம்.
அப்போ இதை விட ஒரு சமூக அநீதி இருக்க முடியுமா? நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் இப்போ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சதுரடி ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் அந்த மாதிரி ரேட் ஆகும் ஒரு சதுரடி கட்டுறதுக்கு. அந்த பிஎஸ்டி நிறுவனத்துக்கு கேபி பார்க் கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் ஒரு சதுரடிக்கு. நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி அறநூறு கோடியில ஒருவேளை அவங்க அறநூறு ரூபாய் இல்லை எண்ணூறு ரூபாய் பணத்தை அடிச்சுட்டு மீதி ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு கட்டியிருந்தா கூட அந்த பில்டிங் ரொம்ப நல்ல பில்டிங்காக இருந்திருக்கும். அப்போ அந்த எண்ணூறு ரூபா அடிச்சது போக ஒரு சதுரடிக்கு அதை தாண்டி எந்த அளவுக்கு பணம் அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அவங்க ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் கட்டியிருந்தாலே ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மணல் போட்டு கட்டியிருக்க முடியும்.
ம்.
ஆனா ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு பதினஞ்சு மூட்டை மணல் கலந்துருக்கிறாருன்னு சொன்னா இது எந்த அளவிற்கான ஒரு பேராசை, எந்த அளவுக்கான இப்போ சமூக நீதியை அடகு வைக்கிறதுங்கிறது இதுதான். அப்ப திமுக இவ்வளவு பெரிய சமூக நீதியை அடகு வச்ச இந்த ஒரு ஊழல்ல கூட எஃப்ஐஆர் போடுறீங்க, போடாம நீங்க அடகு வைக்கிறீங்களே, நீங்க பிஎஸ்சி மேல நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னீங்க. எப்போ நீங்க உண்மையிலேயே சமூக நீதி பக்கம் நின்னீங்கன்னா நீங்க இந்த ஊழல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அப்போ அந்த சமூக நீதிக்கும் ஒரு ரேட் இருக்கு, அதுக்கு ஒரு விலை இருக்கிறது. அதை வந்து அவங்க செகண்டரியா தான் வச்சிருக்கிறாங்க. ஊழல் தான் பிரைமரி.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.